உண்மையாகவே இந்த திரைப்படத்தை நான் முதல்ல வந்து பிரேம கூப்பிட்டாரு இந்த மாதிரி நீங்கள் வரணும்னா பெரும்பாலும் வந்து நான் கலந்துக்கும் போது ரெண்டு மூணு விஷயங்களை வந்து தான் அது ஏன்னா நிறைய ஒரு சின்ன பழமொழி இருக்குது நாய்க்கு வேலை இல்லை ஆனால் நிற்க நேரம் இல்லை மாதிரி பெரிய வேலை என்னோடய வேலை எதுவும் இல்லை ஆனால் ஓடிக்கிட்டே இருக்க ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது நிறைய கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவேன் ஆனால் பிரேம்நாத் வந்து என்னுடைய முப்பது வருஷத்தில் வந்து என் கூடவே நிழல் மாதிரி வந்து வந்துகிட்டே இருப்பார் எங்கள் நான் எங்கே போனாலும் அங்கே வந்துகிட்டே இருப்பார் ஒரு நம்ம மேலே மிகப்பெரிய அபிமானம் உள்ளவர் இருந்தாலும் வந்து சில படங்களை போயிட்டு நான் என்ன பேசுகிறது தெரியாமல் போயிட்டு ஏன் நினைப்போம் இல்லையா அதனால வந்து அந்த ட்ரெய்லர் முதல்ல காமெடியாகு சொன்னேன் அந்த ட்ரெய்லரை பார்த்தோடனே உண்மையாகவே எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்து ஒரு நல்ல திரைப்படத்தை நம்ம போய் துவைக்க வைக்க போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ட்ரெய்லர் பார்த்தோன்னே இருக்குது அதுபோல் அந்த ட்ரெய்லரில் ஒரு ஷார்ட் வந்து அந்த ஹீரோவை நினைக்கிற ராகின் ரட் பார்த்தோன்னே இந்த பையன் நிச்சயமாக எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக இருக்கக்கூடிய அம்சம் எல்லாம் அதில் இருக்கே இருக்கு நான் செம்பருத்தி வந்து ஏறக்குறைய ஒரு பத்து பன்னெண்டு ஹீரோஸ் போட்டு ஷூட் பண்ணிட்டே இருக்கேன் பண்ணிட்டே இருக்கேன் ஒரு நாள் ஷூட் பண்ணுவேன் சரியா வராது மறுநாள் வேற ஒரு ஹீரோ போட்டு ஷூட் பண்ணுவேன் பண்ணிட்டே இருக்கேன் உத்தரம் வந்து எனக்கு வந்து நைன்டீன் நைன்ட்டிக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை வந்து தியாகராஜன் சார் அனுப்பிச்சுருந்தேன் அவரோட பையனோட போட்டோ போட்டு ஹாப்பி நியூ இயர்னு அதை உடனே எனக்கு இவன் தான் ஹீரோன்னு தோணுச்சு உடனே ஏற்கனவே சூட் பண்ணலாம் வந்து கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் பிரசாந்த் ஹீரோ அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணு அது மாதிரி ராஜின் உன்னை பார்க்கும்போது உன்னோட முகத்தை பார்க்கும் கண்ணை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக அவ்வளோ இதுவாக இருக்குது ஒரு அன்பா பார்க்கும்போது வந்து ஒரு ஆண்களுக்கு கூட ஒன்று பிடிக்கிற மாதிரி ஒன்று அழகு உன்னோட கண்ணிலையும் உன் முகத்துலேயும் இருக்கு அந்த அளவுக்கு நீ மிகப்பெரிய ஹீரோ நான் ஒன்று அதிகமாக போக விரும்பல ஏன்னா இந்த புகழ் பெய்ய உன்னை மண்டலையை ஏறிட கூடாது இது போல எப்போவுமே இனிமையானவனாக இருக்கும் வாழ்க்கையில் ரவி சாரை பார்த்து நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்களோ இல்லையோ ஆனால் என்ன உயரத்துக்கு போனாலும் அந்த பையன் அவருக்கு இருந்துகிட்டே இருக்கு இது பிள்ளைங்க வேணும் அது பிள்ளைங்க வேணும் அது போன அடுத்த அப்படின்னு வந்து அந்த நம்ம வந்து நம்ம வளர்ந்துட்டோம் அப்படிங்கிற திருமணம் எப்பவுமே அவர்கிட்ட இருக்காது எவ்வளோ சின்ன தான் நான் அவங்க கொண்டாட முறையாக கொடுப்பேன் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் அதுதான் எந்த உச்சத்துக்கு போனாலும் அந்த பழைய தன்னுடைய நிலையை தன்னுடைய வேறு மறக்காமல் இருக்கிற ஒரு நிலை இருக்கு அது மாதிரி நீயும் எந்த உச்சத்துக்கு போ நிச்சயம் உச்சத்தை அடைவனி எந்த உச்சத்துக்கும் போனாலும் அந்த அதே பண்போடு இருக்க தான் என்னுடைய வேண்டுகோள் அம்மா கிட்டே நான் வந்து ஒரே ஒரு பாட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் என் கூட ஒரு பாட்டு ஒர்க் பண்ணார் அந்த தெலுங்கு பாட்டை எடுக்கும்போது த்ரீ டேஸில் அந்த சாங் முடிக்கணும் அப்படின்னா முடிச்சலாம் சார் நார் ஆனால் எவ்வளோ பேர் வேணால் எனக்கு ஒரு ஐநூறு பேர் வேணும் அப்படின்னு அங்கேயே ராஜமுந்திரில் ஒரு ஐநூறு பேர் ரெடி பண்ணி ஃபோ பாட்டு எங்கே எடுக்கல சார் வந்து இது பண்ணுங்கள் ரிவர்கில் ஒரு பெரிய செட் போட்டுக்கணும் சார் ஐநூறு பேர் ஜூனியர் அதுக்கப்புறம் நாற்றுக்கு நடுவுல செட்டு போட்டு எப்படி சார் லைட் சார்ஜ் அதெல்லாம் ஆசை பெரிய ஆசை இருக்குது ராஜசேகர் ஆனா டேஸ் சார் அந்த சாங்கை முடிச்சு கொடுத்து பிரமாதமாக பண்ணி கொடுத்தாரு அந்த அளவுக்கு பிரம்மாண்டமும் பண்ணாரு சிக்கனமாகவும் பண்ணாரு இதுதான் வந்து டெக்னீஷியனோட இன்றைய தேவை என்னன்னா பிரம்மாண்டம்ங்கறத வந்து பணத்துல மட்டும் இல்லை அறிவிலும் பிரமாண்டம் இருக்குது அந்த அறிவை பயன்படுத்தி எப்படி மாதிரி பிரமாண்டம் பண்ணுறங்க நம்ம டென்ஷனை கற்றுக்கிட்டாங்கன்னா இன்றைக்கு தயாரிப்பாக கொஞ்சம் வசதியாகவும் இல்லை நஷ்டமண்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அதுக்கு வந்து ஒரு வந்து மிகப்பெரிய உதாரணம் இந்த படத்தை பார்க்கும்போது நம்ம ரவிமரியா சொன்னார் நான் ரவிமரியா கேட்டான் சார் நானே தயார் பண்ணல நம்ம வீட்டு பையனை நம்மளே தயார் பண்ணுறது நல்லா இருக்காதா அப்படின்னு சொன்னேன் சரி சரி சார் அப்படி போயிட்டான் இப்போ அவரோட இது வந்து நீங்கள் கன்ஃபீல் பண்ணி விட்டுட்டீங்க அதனால அவர் ரவி நீ பாரு அவர் தமிழில் இன்ட்ரோடியூஸ் பண்ண பையனை தெருகுல இன்ட்ரோடியூஸ் பண்ணார் தெருகுல வந்து எப்பவுமே வாரிசு இப்ப வந்து ராமநாடு பையன் வெங்கடேஷ் அல்வி ஏ என்ஆர் பையன் வந்து நாகார்ஜுனா சிரஞ்சீவ் பையன் வந்து ராம்சரன் பையன் வந்து அல்லுவர்ஜுனு இது மாதிரி வந்து அங்க வாரிசு வந்து ஒர்க்கவுட் பெரிய ஒர்க் அவுட்டா இருக்கும் இங்க என்னன்னா இங்க பெரும்பாலும் என்ன ஆகும்னா அந்த வாரிசு மேலே கோவம் வரும் இங்க எல்லாருமே நடிக்கலாம்னு ஆசைப்படுவோம் இல்ல அப்பா யா ஹீரோ அதனால இவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு வெறுப்பு வந்து அது ஒரு இது இருக்கும் அதை மீறி வர வேண்டிய இது வந்து தமிழ்நாட்டுல கொஞ்சம் அதிகம் அதனால தனுஷ் வந்தது வந்து கஸ்தூராஜாவில இல்லப்பா நீங்க வந்து தனுஷ் வந்தது தனுஷாவது செவ்வராக ஏன்னா ஒரு அப்பா ஒரு ராம்பரத்தை எடுத்துட்டு ஆபீஸ்க்கு வந்தார் வந்து கஸ்தூர்ராஜா துல்லு உதவி இது எடுத்துட்டு வந்தார் சரி வந்தால் ஏதோ அதுக்கு முன்னாடி என்ன படம் பண்ணியிருக்கா என்ன பேர் படம் போடுவார் அப்படின்னு பார்த்தா வேறு மாதிரி படம் அந்த ஸ்டில் ஸ்டைலும் இதுவும் எல்லாம் இருக்கு நான் சொன்னேன் கஸ்தூர் ராஜா இது நீங்கள் பண்ண மாதிரி இல்லையா வேற வேறு மாதிரி இருக்கே அப்படின்னு நான் சொன்னேன் அவர் சொன்னார் இல்லை சார் நம்ம பசங்க பண்ணுறானுங்க பசங்க பேர் போட்டப்போ வந்து தெரியாது இல்லையா அதனால என் பேர் போட்டிருக்கேன் பசங்க தான் பெருசாக பண்ணுறாங்க ஆனால் இன்னைக்கு வந்து கச்சூர் ராஜா கூட பையன் பேர் போட்டு தான் ரிலீஸ் பண்ண இப்போ அதாவது தம்மின் தன் மக்கள் பெருமை இல்லையா தன்னை விட தன்னோட வாரிசு தன்னோட மகன் வந்து அடுத்த ஸ்டேஜ் இருக்கும்போது அதுதான் உலகத்துல ஒரு பெற்றோருக்கு எது சந்தோஷம்னா என்னை விட என்னோட மகன் என் மகள் வந்து பெரிய நிலையில் இருக்குதான் பெரிய சந்தோஷம் அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுதான் பெற்றோரோட கடமை அது அதுக்குண்டான வாய்ப்பை கொடுக்கறது பெற்றோரோட கடமை அதை வந்து தன் தன் பேர் இருக்கா இல்லையா இப்படிலாம் இல்லாம கஷ்டப்படாது சார் அது பின்னாடி இருந்து அவங்க இன்னைக்கு ஒரு மரமாக்கிட்டாரு அந்த மரத்தோட நிலையில் நீ ஜாலியாக வந்து ரெஸ்ட் ஆடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பாரமாக இல்லாமல் இவருக்கும் அவங்க பாரமா இல்லாமல் ஒரு நல்ல நிலைமையில் பசங்க இருக்காங்க அதுக்கு வந்து கச்சூர் ராஜா அவங்க மனைவி இவங்க ரெண்டு பேரோட நல்ல குணம் கூட அதாவது என்ன போல வாழ்க்கை இருக்கீங்களா இல்லைங்களா நம்ம பண்ற நல்லது வந்து நமக்கு வந்து சேரலைன்னா கூட நம்மளோட மக்களை வந்து சேரும் அதனால வந்து எல்லா பாவ புண்ணியத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு அந்த புண்ணிய பாவம் வந்து தன்னுடைய மக்களை சேரும் அந்த வகையில இன்னைக்கு உங்க பசங்க நல்லா இருக்காங்கன்னா உண்மையிலேயே உங்க ரெண்டு பேருடைய நல்ல எண்ணம் தான் அதுக்கு மிகப்பெரிய காரணம் அது போல ராஜசேகர் கூட வந்து தயாரிப்பாளருக்கும் இயக்குநருக்கோ இந்த சிரமமும் இல்லாமல் வந்து மிக சரியா செயல்படக்கூடியவர் அதனால அவரோட மகன் கூட நல்ல நல்ல வாரிசாக வந்திருக்கார் அடுத்த வாரிசாக வரல நல்ல வாரிசாக வந்திருக்கார் அதுபோல ராதா சொன்னாங்க என்னை வந்து என் ஃபஸ்ட் மகர் நான் தான் உனக்கு உங்கள் பேர் பேரு ராதாங்கிறதால்தான் உங்களை வந்து ஒரு அம்மாவை போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் அவரோட அம்மா பேரு ராதான்னு பாத்தான் அதனால ராதாங்கிறதால தான் அவங்க அம்மாவை சூஸ் பண்ணிருக்காரு அந்த வகையில அம்மா ராகினோட அம்மா பேர் ராதா தான் அந்த பிக்ஸ் பண்ணி தான் அவங்க போட்டுக்காரு தேடி கண்டுபிடிச்சிருக்காரு ஆனா வந்து உங்க சாஸ் நான் அவங்க சாஸ் பார்த்தா ஒரு வேற மாதிரி சுந்தரா டிராவல்ஸ் பார்த்த ஹீரோயின் வந்து சீக்கிரம் இது மாதிரி ஆகிட்டீங்கன்னு சின்ன வருத்தம் இருந்தா கூட எனக்கு அழகான அம்மாவா நீங்க அந்த படத்துல இருக்கீங்க அது மாதிரி நான் முதல்ல கேட்டது ரெண்டு தான் கேட்டேன் பிரேம்நாத் இதனோட ஹீரோ யார் அப்புறம் இதனோட கேமராமேன் யாரு ஒவ்வொரு ஷாப்பும் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருந்தது எல்லாத்துலயும் டைரக்டரோட பங்கு இருக்கு டைரக்டருக்கு நான் கூட இந்த ஷார்ட் எடுத்தேன் இதெல்லாம் சொல்லிக்க வேண்டிய அவசியமே இல்லை எப்படி வந்து தன்னுடைய குழந்தையோட வளர்ச்சியில ஒரு தாய் தந்தைக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கோ அது போல திரைப்படத்துறையில யார் நல்லா பண்ணாலும் அது டைரக்டரோட பங்கு இல்லாம இருக்காது தான் டைரக்டர் டைரக்டர் இருபத்தி மூணு கிராஃப்ட பண்ணணும் அவசியமே இல்லை டைரக்டர் கார்டு போட்டாவே அவர் இருபத்தி மூணு கிராஃப்ட் அவர் பண்றாருன்னு அர்த்தம் ஒன்னு ஒருத்தருக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு வந்து முன்னாடி நிக்க வேண்டிய அவசியமே இல்லை அது மாதிரி ஒரு ஷார்ட்டை வந்து மிகச்சிறந்த ஷார்ட்டா அவர் கேமராமேன் எடுக்கிறாருன்னா அதில் டைரக்டர் பின்னாடி இருக்காருன்னு அர்த்தம் ஒரு மிகச்சிறந்த இசையை வந்து ஒரு இசையை கொடுக்குறாருன்னா அதுக்கு டைரக்டர் வந்து இந்த வேலையை வாங்கியிருக்காருன்னு அர்த்தம் அதனால இந்த ஷார்ட்டை பார்க்கும்போதே ரொம்ப அருமையா இருந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வரதுக்கு உண்டான எல்லா வாய்ப்பும் வந்து இருந்தது அதனால மிகச்சிறந்த படத்தை தமிழ் சினிமாவை கொண்டு வச்சிருக்கீங்க இந்த ஐயனார் வந்து எனக்கு அவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பழக்கம் அவங்க ஊருக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு கூப்பிட்டு ஏதோ ஒரு நாள்ல முடிய போகிற உறவு நினைச்சேன் அந்த போனவன் பார்த்தா அவர் அந்த ஊருக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கார் அந்த ஊர்ல ஒரு பத்து கிராமத்துல அவரு ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கார் எந்த கட்சி நின்னாலும் இவர் நிக்கிற கட்சி தான் இருக்கும் இல்ல இண்டிபெண்டா நின்று தொடர்ந்து அவர் வந்து அந்த போஸ்ட்ல பஞ்சாயத்துல இருந்துட்டு இருக்காரு அந்த அளவுக்கு மக்கள் கிட்ட செல்வா செல்வாக்க இப்ப சேர்மனா இருக்காரு அந்த இருக்காரு அந்த வகையில வந்து நான் பார்க்கும் போது அவர் இதுவா இருந்தா நீ சேர்மனா வந்திருக்க அதாவது இண்டிவிஜுவலா நின்று அந்த அளவுக்கு எல்லாருடைய அன்பாகவும் அவங்களுக்கு தேவையை உணர்ந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு விழாவை போன இன்னைக்கு தயாரிப்பாளராக வந்திருக்காரு ஒரு ஒரு படத்தோட ஒருத்தரோட இணைந்து நீங்கள் வந்து இந்த படத்தை எடுத்துருக்கீங்க விரைவில் நீங்கள் ஒரு நல்ல நிரந்தர நல்ல தயாரிப்பாளர் வரணும் அதுலேயும் பிரேம்நாத் வச்சுக்கிட்டே இருக்கணும் நீங்கள் நாங்கள் கஷ்டமாக இருக்கோம் பத்து வருஷம் அவங்க பார்க்குறேன் கஷ்டம் மாதிரிக்கிட்டே இருக்கோம் ஆனால் அது அரேஞ்ச் பண்ணுறவர் வந்து பிரேம்நாத் தான் இருக்கார் அதனால எங்கே போனாலும் பிரேம்நாத் போட்டு தான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும் இருந்தாலும் பிரேம்நாத் அப்படின்னா வந்து அந்த அன்புக்கு கட்டுப்பட்டவர் பிரேம்நாத் என்ன இதுவா இருந்தாலும் என்ன சிரமமாக இருந்தாலும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நான் ஒரு காலையில அஞ்சு மணிக்கு கொண்டு வந்து அதை நிறுத்திடுவார் நைட்டு சொன்னாலும் மக்கள் உங்களை விரிக்கிறதுக்கு முன்னாடி நான் வெளிநாட்டில் இருந்தால் கூட ஷார்ட்டை பார்த்த உடனே முதல்ல வந்து இந்த வெட்டுன்னு ஒன்று இருந்தது அது பார்க்கும்போது கொஞ்சம் ரொக்கடா பழைய மாஸ்படங்களோட இது மாதிரி இருந்தது இப்ப சேஞ்ச் ஆயிருக்கு அதனால கொஞ்சம் சேஞ்ச் பண்ண நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அதில் ஒரு ஷார்ட் ஒரு டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதாவது காலிக்காக சாங்கிற பார்த்துருப்போம் ஆனால் அம்மாவுக்காக சாகுற ஹீரோ பார்த்துருக்கீங்களான்னு அப்போ அம்மாவும் பேஸ் பண்ண ஒரு கதையா இருக்கும் அப்படின்னு வந்து அம்மா மூலமாகவே அந்த டைட்டில் சரி பண்ண நல்லா இருக்கணும் ஒரு சின்ன ஒரு ரஃபாக ஒன்று ஏன்னா இவருக்கு நான் சொல்லி டிசைன் இருக்கு வந்து மேக்ஸ் நல்லா தெரிஞ்ச ஒரு வீடியோ கால் பண்ணி கொடுத்து ஒரு ஐடியா சொன்னேன் பார்க்கும் பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சியில நம்ம கலந்துக்கணும் இதுல நம்ம கான்ட்ரிபியூஷன் இருக்கணும் இதுல எப்பவுமே ஜெயிக்கிற கட்சிக்கு தான் நிறைய பேர் ஓட்டு போடுவோம் நம்ம ஜனங்கள்ல ஒரு முப்பதுல இருந்து அறுபது பர்சன்ட் வந்து கட்சி சார்பாக போடுவாங்க அந்த நாற்பது பர்சன்ட் என்ன பண்ணுவாங்கன்னா எந்த கட்சி ஜெயிக்கும் என் ஓட்டு வந்து வேல்யூபுளா இருக்கணும்னு டேய் எப்படி ஓட்டு வேல்யூபுலங்கிறது இவனுக்கு போறேன் இல்ல சார் இதுதான் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு அதனால ஜெயி அப்போ அந்த சதவீதம் தான் நாற்பது சதவீதம் அதுதான் வந்து இந்த தமிழ்நாட்டை வெற்றி தொழில் தீர்மானிக்கும் அது போல இது கூட நம்ம ஒரு சிரத்தை எடுக்கணும்னா ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்கு பிரேம் பிரேமிக்கு மேல இருக்கிற ஒரு தனிப்பட்ட அன்பு அந்த அன்புக்கு சரி கூப்பிட்டாரு வந்தாரு நம்ம வாழ்த்துட்டு போயிருக்கோம்னு நினப்போம் ஆனா அந்த படத்தை பார்க்கும்போது அதுல வந்து ஒரு படைப்பாளியா நான் என்னோட சிரத்தையை செலுத்தணும்னா அந்த படம் என்னை வந்து கவர்ந்து இருக்கணும் என்னை வந்து அதை வந்து என்னோட மைண்டுக்கு கேடி இருக்கணும் அந்த வகையில வந்து அந்த ட்ரெயிலரை பார்த்த உடனே இதுல நம்ம ஏதோ ஒரு பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு நிச்சயமா அந்த ட்ரைலர் பெருமைக்காக சொல்ல புகழ்ச்சிக்காக சொல்லல அந்த ட்ரெய்லர் வந்து உண்மையாகவே எனக்கு பிடிச்சிருந்தது அந்த படமும் ஒரு ஸ்டைலாக இருக்கும் ஏன்னா ராஷா ரணம் படம் பார்த்துருக்குற அம்மா ராஷகரோட படம் பார்த்துருக்கார் அது வேறு மாதிரி ஒரு ஸ்டைலாக இருந்தது இப்போ ஒரு ஏ அவர் வந்து ஒரு முந்நூறு படத்துக்கு டான்ஸ் மாஸ்டர் ஒர்க் பண்ணியிருக்காரு அந்த வகையில் டைரக்ஷன் எப்படி ஷார்ட் எப்படி இருக்கணுங்கிறது தெரியும் அதுக்குள்ளே அந்த ஒரு பாடலுக்குள்ளே வந்து ஒரு கதையை கொண்டு வர ஃபர்ஸ்ட் டெக்னிக்கை வந்து எனக்கு தெரிஞ்சு ராஷகர் தான் கொண்டு வந்தார் முன்னாடியே கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது யானறிந்த மொழிகளைங்கிற மாதிரி யானறிந்த சினிமாவில் ஒரு பாடலுக்குள்ளே ஒரு கதையை கொண்டு வரக்கூடிய டெக்னிக் வந்து ராஜசேகர் குவித்திருந்தார் அந்த வகையில் ஒரு பாடலுக்குள்ளே கதையை கொண்டு வருவார் ஒரு திரைப்படத்துக்குள்ளே மிகப்பெரிய கதையை கொண்டு வந்திருப்பா நினைக்கிறேன் இந்த கதை ஒரு சிம்பிள் ஸ்டோரி மாதிரி தெரிஞ்சுது ஆனால் ஒரு பெஸ்ட் ஸ்டோரி இந்த திரைப்படத்தின் மூலமாக நிச்சயமாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் ஒரு நல்ல ஹீரோ ஒரு நல்ல அம்மா எல்லாமே கிடச்சிருக்காங்க உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்க நன்றி வணக்கம்